காலநிலை மாற்றத்தால் வெயிலின் தாக்கம் அதிகமாகி கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் முழு காரணம் நாம் தான். இருக்கின்ற மரங்களை எல்லாம் வெட்டிவிட்டு, இருக்கின்ற நீர்கள் நிலைகளை எல்லாம் ஆக்கிரமித்துவிட்டு, நிலத்தடி நீரை சேமிக்காமல் ராமன் ஆண்டால் என்ன ராவணன் ஆண்டால் என்கின்ற தாந்தோன்றித்தனமான போக்கிலே இருப்பதினாலே இன்று புவி வெப்பமாகி ஓசோன் மண்டலம் ஓட்டையாகின்ற அளவிற்கு நம்முடைய நிலைமை மாறிக்கொண்டிருக்கிறது. இப்பொழுது பகலிலே கூட வெளியில் வர முடியாத அளவிற்கு வீட்டிலே மின் வசதிகள் இல்லாத நேரத்தில் வேர்த்து ஒழுகின்ற கொடுமை இருக்கிறது. எனவே இதிலிருந்து மக்கள் தற்காத்துக் கொள்வதற்கு நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும். உடலிலே நீர் சத்து வருகின்ற வகையிலே பழங்களை எல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வெளியிலே வருகின்ற போது குடை, தண்ணீர் பாட்டில் இல்லாமல் வெளியில் வரக்கூடாது. நீர்மோர் பானங்கள், இளநீர், கரும்பு ஜூஸ் போன்ற கெமிக்கல் இல்லாத குளிர்பானங்களை குடித்து தற்காத்து கொள்ள வேண்டும். நமது கிராமத்திலே எலுமிச்சம்பழம் மிக அதிகமாக இருக்கிறது. அந்த எலுமிச்சம்பழமுடைய சக்தியை நாம் அறியாமல் இருக்கிறோம். அவற்றையெல்லாம் பிழிந்து உப்பு போட்டு நாம் அருந்துகின்ற போது இந்த வெயிலின் தாக்கத்திலிருந்து நம்மளை தற்காத்துக் கொள்ள முடியும். எனவே கோடை வெயிலை சமாளிப்பதற்கு நாம் தயாராக வேண்டும், அல்லது நம் மண்ணை தயார்படுத்த வேண்டும். நிறைய மரங்களை நடுகின்ற போக்கை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். இன்று உலகமே தண்ணீர் பிரச்சனைக்காக தவித்துக் கொண்டிருக்கிறது. மூன்றாவது உலகப் போர் என்று ஒன்று வந்தால் நிச்சயமாக அது தண்ணீருக்காகத்தான் இருக்கும். எனவே நீர் மேலாண்மையில் அனைவரும் அக்கறை கொள்ள வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.